பயப்பட வேணாம். பார்த்துட்டியா மேகா சரஸ்வதிய? அவங்க ஐடியில போய் பார்த்தீங்களா? வளர்மதி ஆன்ட்டி மாரி இருக்காங்களா? யாரு என்ன சொன்னா என்ன மணி? அதுக்காக நீங்க அத ஏன் சொல்லணும்? ஓகேவா? நீங்க மீட்டுட்ட நல்லபடியா பேசுங்க, அவ்வளோதான். யாரோ என்னமோ பேசிட்டு போறாங்க. நம்ம நல்லதையே பேசுவோமே! திருச்சி வரீங்களா? ஆமா, மீட். யாருப்பா வளர்மதி மணி? வளர்மதின்னு அவங்களும் ஒரு யூடியூபர் தாம்மா. அவங்க மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹாய் சுஜிதா, வாடா தங்கம். ஹாய் சுஜிதா. ஆமாண்டா தங்கம், லைவ் வந்து 3 டேஸா வந்து இரவு போடல. நாளையிலேருந்து இரவு போடுவேன்ப்பா. எனக்கு ஒர்க்கு சொன்னேன்ல, 5 டேஸ் வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு, அதனால நைட்டு வர முடியல. நாளையிலேருந்து இரவு வந்துருவேன்டா தங்கம். சாப்பிட்டியா சுஜிமா? சாப்பிட்டீங்களா? ஆமாண்டா தங்கம், உங்களுக்காகவே நான் இன்னைக்கு சொன்னேன். நாளையிலேருந்து கரெக்டாக 8:30 மணிக்கு வந்துடுவேன். இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால இரவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வீட்டு ஒர்க் கொஞ்சம் இருக்கு. மெகா சுஜி வந்திருக்காங்க. முகுந்தன், நான் திருச்சி வரல. ஏன் வாங்க, திருச்சி அவார்டு ஃபங்க்ஷன் வாங்க. மெகா இருக்கார். சுஜிதா ஹாய். 3 டேஸாக எல்லாரும் மிஸ் you. ஆமாம், மேகநாதனையும் மிஸ் பண்ணிட்டோம், சுஜிதாவையும் பார்க்க முடியல. நாளைக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக இரவு போடப்படும். மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. சாப்பிட்டீங்களா? ஓகே, டான்ஸ் கிளாஸ் கிளம்பிட்டு இருக்கீங்க. ஓகே சுஜி மேம், நாளைக்கு இரவு கண்டிப்பாக உண்டுடா, 8:30 மணிக்கு வந்துடுங்க. ஆமாம், சுஜிதா டான்ஸ் கிளாஸ் வேற போகிறாங்களாம். வாங்க காவியா, வாங்க. ஹாய் காவியா, வாங்க. சாப்பிட்டீங்களா? மெகா what happen, 1 week காணோம். 1 வீக் இல்லைம்மா, ஆமாம், 5 நாளாக காணோம். மெகாக்கு ரொம்ப வேலையா? காவியா வாங்க, சாப்பிட்டீங்களா? Miss you Mega. Mega வந்து பிஸி ஆயிட்டாரு. மெகா சோலோ வந்தால் தான் வருவாங்க. வெஸ்டர்ன் சூப்பர் சுஜிமா.
காவியா அக்கா நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன்ப்பா. இப்பதான்டா காஃபி சாப்பிட்டேன்டா. இப்பதான் காஃபி சாப்பிட்டேன். மத்தியானம் சாப்பிட்டாச்சு. ஜும்பா கிளாஸ் மாதிரியா? ஜும்பா டான்ஸ் உடம்பு ஃப்ளெக்சிபிளா இருக்கும் சுஜிதா, சூப்பரா. காவியா நான் சாப்பிட்டேன்டா. காவியா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் மட்டன் வறுவல். நீங்க என்ன சாப்பிட்டீங்க காவியா? இன்னும் சொல்ற சுஜி, கலக்ரியா? கீதா இருக்கியா லைன்ல? ஓகே, சூப்பரா இருக்கும் ஜும்பா கிளாஸு. நானுமே இது டான்ஸ் கிளாஸ் போகலான்னு போய் பார்த்தேன். ஜும்பா கிளாஸ் போய் பார்த்தேன். அது செட் ஆகாது அப்படின்ட்டு விட்டுட்டேன். அண்ட் வந்து வெஸ்டர்ன் டான்ஸ் தான் கிளாஸ் தான் சேரலான்ட்டு இருக்கேன். ஜும்பானா என்னவா? ஜும்பானா கை காலெல்லாம் வேகமாக ஆட்டுறது தான் ஜும்பா. துலத் வந்து சுஜிதா, துலத் வந்து ஒரு சரஸ்வதி ஆண்டி. ஃபிட்னஸ் மாதிரி டான்ஸ். ஆமாம், நிறைய இருக்கு. ஆமாம் சுஜிமா, நல்லது உடம்புக்கு. நம்ம ஜிம்மு ஒர்க் அவுட் வேறு பண்ணுறேன்னா, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏரோபிக்ஸ் பண்ணுவேன். ஏரோபிக்ஸ் பண்ணுறதுலேயே கொஞ்சம் நமக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உடம்பு. அதே மாதிரி தான் ஜும்பாவும். எல்லாம் கலந்துக்கிட்டு செய்யணும் சுஜிமா. இப்போலேருந்து உடம்பு வளைஞ்சாதான் சூப்பராக டான்ஸ் ஆடலாம். இப்போவே ரெடியாக இல்லை, இதெல்லாம் கற்று வச்சுக்கிட்டா நல்லது. லெமன் சாப்பாடா? சூப்பர் காவியா. நம்ம வீட்டில் மட்டன் சாம்பார், வாங்க சாப்பிட்லாம். காவியா வாங்க சாப்பிட்லாம். சுஜிதா மட்டன் உனக்கு பிடிக்கும்ல, வாங்க சாப்பிட்லாம். சரஸ்வதி, ஆமாம், துலத்து பேர் சரஸ்வதியாம்பா. காவியா லெமன் சாப்பாடு, நம்ம வீட்டில் மட்டன், வாங்க சாப்பிட்லாம். சுஜிதா உங்களுக்கு ரொம்ப மட்டன் கிரேவி பிடிக்குமே. அதுக்குள்ளே என்ன மேரேஜு? நம்ம உடம்பு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும்ல. ஆமாம் தங்கம், சாப்பிடுங்க வாங்க.